உங்களை புடிச்சு ஆட்டி படைக்கணும்னு ஆசைப்படுற சனிய அப்படி புடிச்சு கையில வைக்கக்கூடிய தன்மை இப்ப குருவுக்கு உண்டு. என்னதான் ராகு வந்து ஏழுல, கேது வந்து தலைக்கு மேல, கவலையே படாதீங்க. குருவின் ஒற்றை பார்வை உங்களுடைய எல்லாவற்றையும் சரி பண்ணும். சர்வீஸ் ஓரியன்டா சில விஷயங்கள் பண்ண போறீங்க. நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போது, எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். இப்ப கிடைக்காட்டி 2026 வருஷம் மார்ச் மே மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப் உறுதியாக உண்டு. உலகெங்கும் உள்ள Full on Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ரொம்ப வந்து வித்தியாசமா டக்குன்னு வரக்கூடிய, திடீர்னு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஒரு என்னடா அது அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய குருவின் அதிச்சார பயிற்சி பலாபலங்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்னன்னா, தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அதிச்சார பயிற்சி ஷார்ட் பீரியட் எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது? நீங்க ஏற்கனவே சொன்னீங்க இதெல்லாம் வந்து ட்ரெய்லர் தான், ஏற்கனவே என் படம் வேற மாதிரி ஓடிட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும், 8ல சனி வந்தெல்லாம் ஒண்ணும் பண்ணல, இப்பதான் ஆரம்பிக்க போறாரு. அது கூட குரு என்ன பண்ணுவாரு, ஆரம்பிக்க விட மாட்டார். ஏ இரு என் பிள்ளை பாவம் அப்படின்னு சொல்லி ரெடியா இருக்காரு. 12ஆம் இடத்துக்கு குரு வராரே, சரியா தப்பா? 11ஆம் இடத்துல இருந்தே லாபம் வரும் லாபம் வரும்னாங்க, ஒண்ணும் வந்த மாதிரி தெரியல. நீங்க வேற சொன்னது நாங்களும் நம்பி ஒவ்வொரு நாளா கிழிக்கும் போதெல்லாம் லாபம் லாபம் சொல்லி கிழிக்கிறோம். ஒரு லாபமும் வந்த மாதிரி தெரியல. எப்படா வேலையை விட்டு அனுப்புவாங்கன்னு தெரியாத மாதிரியே உட்காந்துருக்கோம். இல்ல ஏன்டா நான் இந்த வேலை பாக்குறேன்ற மாதிரி உட்காந்துருக்கோம். இப்ப 12 இல்லாத அந்த உட்கார போதா, ஏற்கனவே காசு பணம் ரொம்ப நல்லா இருக்கு. விரயத்துல வந்து குரு உட்கார்ந்தா என்னத்துக்காரது? ஏற்கனவே நல்லதை கொடுக்கற போய் விரயத்துல உட்கார்ந்தா இன்னும் எவ்வளவு செலவு வைக்கிறது, முன்கூட்டி எவ்வளவு பேங்க் லோன் எடுக்கிறது, என்னதான் பண்றது? நிஜமாவே நம்மளுக்கு மட்டும் ஏதோ நேரம் சரியில்லையோன்ற மாதிரியே யோசித்து கொண்டிருக்கிற சிம்மராசினியர்களே, ஒண்ணும் நடக்க போகுது, சூப்பரா இருக்க போறீங்க. ஏமாத்தலாம் இல்ல, நிஜமா சொல்றேன். சும்மா உங்களை வந்து அப்படியே வந்து இந்த அழுகிற குழந்தைய ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற மாதிரிலாம் கூட்டு போய் ஊசி போட மாட்டேன். நிஜமா சொல்றேன், சூப்பரா இருக்க போறீங்க. 12ஆம் இடத்துல குரு இருந்தாலுமே குரு வந்து உட்கார்ந்து இருக்கிற இடம் என்ன தெரியுமா? அவருடைய உச்ச வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்துல இருந்தாலே 12ஆம்னா உடனே விரயம்லாம் எடுத்துட்டு போவாங்க. 12ஆம் இடம்ன்றது என்னன்னா டிராவல், சூப்பரா டிராவல், டிரான்சிட், மாற்றம். நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்க போகிறது. வேற லெவல்ல இயங்க போறீங்க. இது வரைக்கும் 3, 7, 11 இதெல்லாம் தாண்டி இந்த கதையெல்லாம் இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா, கொஞ்சம் யூனிக்கா எண்ணி எண்ணி சொல்லி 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 அடிக்க போறீங்க சிம்மராசிக்காரங்க. சிகரம் தொட காத்திருக்கிறீர்கள், அவ்வளவுதான். நிறைய பேருக்கு நல்லவைகள் நடக்க போகிறது. உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மாதிரியான தசா புத்தி போனாலும் பரவாயில்ல, கவலையே படாதீங்க. ஒரு விஷயம் உண்மை, உங்களை புடிச்சு ஆட்டி படைக்கணும்னு ஆசைப்படுற நினைக்கிற சனிய அப்படி புடிச்சு கையில வைக்கக்கூடிய தன்மை இப்ப குருவுக்கு உண்டு. நான் ஏற்கனவே சொன்னேன், என்னதான் ராசி, என்னதான் லக்னம், என்னதான் ராகு வந்து 7ல, கேது வந்து தலைக்கு மேல, இந்த பக்கம் 8ல சனி, கவலையே படாதீங்க. குருவின் ஒற்றை பார்வை உங்களுடைய எல்லாவற்றையும் சரி பண்ணும். அப்படிதான் இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த தடவையும் சொல்றேன், குருவுடைய 3 பார்வையும் உங்களுக்கு மகத்துவத்தை கொடுக்க போகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பர்மேஷன் கிடைக்க போகுது. டிரான்சிட் ஆ போறீங்க, கொஞ்சம் டிராவல் பண்ண போறீங்க, நிறைய அலைச்சல் மூலமாக அனுகூலம் கிடைக்க போகிறது. வெற்றி மேல் வெற்றி சூட போடுறீங்க. தொழில் ஸ்தானம் பயங்கரமா வலுக்குது. வேலை பார்ப்புல ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு கிடைக்க போகுது. பணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. உங்களுடைய துணை அல்லது துணைவியார் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பகிர்தல் நடக்க போகிறது. எதெல்லாம் முடியாதுன்னு ரொம்ப லாங் டைமா இழுத்துக்கிட்டே இருந்துச்சோ அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிய போகுது. இதுதான் இந்த தடவை ஒரே ஒரு விஷயம். ஜவ்வா இழுக்குது, ஒரு கேஸ் ஜவ்வா இழுக்குது, இல்ல ஒரு லேண்ட் இஷ்யூ ஜவ்வா இழுக்குது, ஒரு கோர்ட்டு இழுக்குது. தவறா எடுத்துக்காதீங்க. சில பேர் கொஞ்சம் டைவர்ஸ் கேஸ் எல்லாம் போகுது. இந்த மாதிரி எல்லாம் இருந்தா கூட இந்த தடவை டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சூப்பரா இருக்க போது சிம்மராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட 12ஆம் இடத்துல அமர்ந்து அவர் பார்வை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 4ஆம் இடத்திற்கு பார்வை. 4ஆம் இடம்னே சுகஸ்தானம்னு பேருங்க. யாரெல்லாம் ஹெல்த் இஷ்யூல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் உடைமைகள் இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, எனக்குன்னு ஒரு வீடு இல்ல அதை நான் வித்துட்டேன், எனக்குன்னு ஒரு இடம் இல்ல அதை நான் வித்துட்டேன், எனக்குன்னு ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்ற நிலைமையெல்லாம் மாறி அக்டோபர் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் 5ஆம் தேதிக்குள்ள உங்களுக்குன்னு சில விஷயத்த வாங்கிக்க போறீங்க. உங்களுக்குன்னு சில உடைமைகளை மேற்கொள்ள போய், திடீர்னு கார் வாங்குறது, திடீர்னு பைக் வாங்குறது, உங்களுக்குன்னு ஒரு போன் வாங்கிக்கிறது, உங்களுக்குன்னு சில விஷயங்களை பண்ணிக்கிறது, நீங்க உங்களை பாத்துக்கிறது, சுகம் அதிகரிக்க போகிறது. வேற என்ன வேணும்? ஒரு மாதிரி டயர்டா போயிட்டு இருந்து மென்டலா வீக்கா இருந்த நிலைமையெல்லாம் மாறி அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்க போறீங்க. செஞ்சுதான் ஆகணும்ன்ற கட்டாயத்திற்கு உட்பட்டு செய்ய போறீங்க. அந்த செய்யற செயலெல்லாம் சிகரத்தை தொடக்கூடிய செயலாக இருக்க போது சிம்மராசிக்காரர்களுக்கு. சும்மா வாய் வார்த்தை எல்லாம் சொல்ல, நிஜமா நடக்க போகுது. நீங்களே இப்படி சோர்ந்து போய் உட்காந்தா மற்ற ராசிக்காரெல்லாம் என்ன சொல்றது? பாக்குறதுல பாதி பேர் சிம்மராசிக்காரங்க வரீங்க, ஒண்ணுமே இல்லை. சிங்கம்லாம் அப்படி நின்னாலே வெற்றி. அது என்ன உருவத்தலையா நிக்குது, வந்து நிக்கிற தோரணையில தான் காட்டுக்கு ராசா இருக்கு. நீங்க நின்னாலே ஜெயிக்க போறீங்க. அப்புறம் என்ன, நீங்க நிக்கணும், அவ்வளவுதான். ஒண்ணும் இல்ல, லைஃப் எல்லாம் மேல கீழே இறங்கிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த தடவை ஏறு முகம்தான், இறங்குற முகமே இல்லை. 6ஆம் இடம் வலுக்கிறது. இந்த 6ஆம் இடம் அப்படின்னா குணரோக சத்ரு, கடன் அதிகரிச்சிருமா? சுப பார்வை கிடைக்குது.
சர்வீஸ் ஓரியன்டா சில விஷயங்கள் பண்ண போறீங்க. நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போது, எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். இப்ப கிடைக்காட்டி 2026வது வருஷம் மார்ச் மே மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப் உறுதியாக உண்டு. ட்ரை பண்றதை மட்டும் விட்டுறாதீங்க. நிறைய சிம்மராசிக்காரங்க பெண்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது. காம்படிஷன் எக்ஸாம்ல ஜெயிக்க போறீங்க. நீங்க வந்து நீட் எழுதினாலும் சரி, நீங்க நெட் எழுதினாலும் சரி, நீங்க சிஆர்எஸ் எழுதினாலும் சரி, நீங்க வந்து சிஏ வாங்கினாலும் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க எழுதக்கூடிய போட்டி தேர்வில் ஜெயிக்கக்கூடிய தன்மையை கண்டிப்பாக உங்களுக்கு வழங்க காத்திருக்கேன். நான் பாக்குற வீடு மகரத்தோட வீடு, மகரனால வெற்றி தான். காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டுல 6ஆம் இடமா அமர்ந்து பார்க்கக்கூடிய பார்வை வேற லெவல் மாஸ் காட்ட போகுது இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா 12ஆம் இடம் அப்படியே அழகா புடிச்சு அப்படியே கட்டி வச்சு, பாவம் என் பிள்ளைங்க ஒண்ணும் பண்ணாத சமத்தா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி குரு தன்னுடைய பார்வையால் சனியை இன்னும் கொஞ்சம் அப்படியே மோல்டு பண்ண போறாரு. குனி சனி சேர்க்கை தாங்க வியாபாரத்தில் வெற்றியை கொடுக்கும். குரு சனி சேர்க்கை தான் வியாபாரத்தில் வெற்றியை கொடுக்கும். பெரிய ஆளா, ஒண்ணு ரெண்டெல்லாம் இல்ல. திடீர்னு உங்க வேலை மாறுறது, திடீர்னு வேற கம்பெனி கிடைக்கிறது, அதன் மூலமாக ஒரு வியாபார வெற்றி. ஏன்னா 12ஆம் இடம் எல்லாமே டிராவல் டிரான்சிட் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்ப இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறது, இன்னொரு வேலை கிடைக்கிறது, அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம். இல்லை இருக்கிற வேலையிலேயே நீங்க உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு பெயர் கிடைக்கிறது, ஒரு புகழ் கிடைக்கிறது. நீங்க இதை பாத்துக்கங்க, நீங்க இதை பாத்துக்கன்ற உங்களுக்கு ஒரு தனி யூனிட், உங்களுக்கு ஒரு தனி விஷயங்கள். ஏன்னா உடைமை கிடைக்க போகுது இல்லையா? நாலாம் பார்வை கிடைக்க போகுது, ஒரு இடம் கிடைக்க போகுது. அப்போ உங்களுக்கான ஒரு இடம் கிடைக்க போகுது. 10 வருஷமா அந்த கம்பெனில உழைச்சேன், பிரயோஜனம் இல்ல. 12 வருஷமா உழைச்சேன், பிரயோஜனம் இல்ல. ஊருக்காக உழைச்சேன், பிரயோஜனம் இல்லை. என் வீட்டுக்காக உழைச்சு ஓடா தேயிற, ஒண்ணுமே நான் மதிக்க மாட்டேன், எல்லாமே போய் டைம் இல்லைங்க அப்புறம் வாங்க அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு பிஸியா போறீங்க. 1க்கு 10 விசிட்டிங் கார்டு போட போறீங்க. சூப்பரா இருக்குங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. இந்த நீங்க 12ல குரு வராருன்னு மட்டும் யோசிக்காதீங்க. குரு நின்ற இடம் பால். ஆனா இந்த தடவை குரு லாபம் தரக்கூடிய இடத்துல நிக்கிறார். அது அவரோட உச்ச வீட்டுல நிக்கிறார். அவரோட உச்ச வீட்டுல நிக்கக்கூடிய அந்த குரு பார்க்கக்கூடிய பார்வையெல்லாம் பிரமாதமா இருக்கு. ஒரு மனுஷனுக்கு இந்த 6, 8, 10, 12 இடங்கள் தாங்க தேவை. அப்பதான் லைஃப்ல ஜெயிக்க முடியும். இந்த இடங்கள்லாம் இயங்க போறனால வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. சிகரம் தொட சிம்மராசிக்காரர்கள் காத்திருக்கக்கூடிய காலம் இனிதே ஆரம்பம். இந்த காலம், இந்த 3 மாத காலம்ன்றது உங்களுக்கான ஒரு ட்ரெய்லர் பீரியடு, உங்களுக்கான ஒரு ட்ரீசர் தான். அதுக்கப்புறம் வரக்கூடிய 2026ல இருந்து மெயின் பிக்சர் வேற லெவல்ல இருக்கும். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். சிம்மராசிக்காரங்க எப்பயுமே உங்களுடைய சிங்க நடையோடு நடைபோடக்கூடிய காலம் இனிதே ஆரம்பம்.